உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற தாக்குதல் குறித்து விவாதிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்த எழுச்சித் தமிழர் உட்பட எதிர்க்கட்சி எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்த சர்வாதிகார மோடி அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருச்சி மாநகர் மாவட்ட கிழக்கு சார்பில் மண்டல செயலாளர் தமிழ்நாதன் மற்றும் பொன் முருகேசன் முன்னிலையில் மற்றும் மாநகர் மாவட்ட கிழக்கு செயலாளர் கனியமுதன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் ஆர்ப்பாட்டத்தில் மாமன்ற உறுப்பினர் பிரபாகரன் மற்றும் தங்கதுரை, இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில துணை செயலாளர் பெரோஸ்கான், க. அரசு, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் பொருளாளர் சந்தனமொழி, மாவட்ட துணை செயலாளர் அஷ்ரப் அலி, தில்லை, பி. எஸ். சரவணன், மகளிரணி சார்பில் கஸ்தூரி மற்றும் சுதா, மேலும் ஏர்போர்ட் பெரியசாமி, பொதுநலம் பொன்னுசாமி மற்றும் மாரி, தொண்டரணி அமைப்பாளர் முத்து, தொகுதி செயலாளர் ஆர். எம். காந்தி மற்றும் மாரிமுத்து, மாநகர் மாவட்ட கிழக்கு மேற்கு பகுதி செயலாளர்கள் தில்லை முரசு, துரைவளவன், தினேஷ், ஆல்பிரட், ரா. ஞானம், மணிகண்டன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் வட்ட செயலாளர்கள், முகாம் செயலாளர்கள் பலரும் இருந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
திருச்சி கிழக்கு மாநகர் மாவட்டம் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எழுச்சி தமிழர் உள்ளிட்ட நூற்றி நாற்பத்தோரு எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்த மோசடி மோடி அரசு, அதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சர்வாதிகார போக்கை வன்மையாக கண்டிக்கிறோம்.
கனி கனியமுதன் மாவட்ட செயலாளர்.
கனியமுதன், மாநகர் மாவட்ட கிழக்கு.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.